அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். உபயலக்கணத்தில் போய் பிறந்தார் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த 4 லக்கணங்களில் யார் பிறந்தாலும் இவர்கள் யாரால் பாதிக்கப்படுவார்? உபயலக்கணத்திற்கு வந்து காலபுருஷன் எல்லாம் என்ன சொல்லியிருக்கான்? உபயலக்கணத்தில் போய் பிறந்தால் ஏழு குடையவன் பாதகாதிபதி. ஏழு குடையவன் யாரு? காலபுருஷனுடைய ஏழு குடையவன் யாரு? சுக்கிரன் தான் பாதகாதிபதி. அப்ப சுக்கிரன் தான் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது இப்ப முதல் உபயலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் போய் பிறந்தால், மிதுனத்துல போய் ஒருத்தர் பிறந்தாச்சுன்னா காலபுருஷனுடைய ஏழாம் இடம் இது துலாம். காலபுருஷனுடைய ஏழாம் இடம் துலாம், அது அஞ்சாம் பாவம். பூர்வீகம் பாதிக்கப்படலாம், அல்லது முதல் குழந்தை பாதிக்கப்படலாம், அல்லது குழந்தை இல்லாமல் போகலாம். ஓகேவா? உபயலக்கணத்தில் போய் பிறந்தால் ஏழு குடையவன் பாதகாதிபதி. அப்ப ஏழு குடையவன் பாதகாதிபதி என்பது என்ன? காலபுருஷனுடைய ஏழு குடையவன் யார்? துலாம். அப்ப மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவன் தன்னுடைய அஞ்சாம் பாவத்தால் பாதிக்கப்படுவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் மிதுன லக்கணம், குழந்தை இல்லை, குழந்தை இல்லை. அப்ப குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா, அவரும் முயற்சி பண்ணி பார்த்துட்டார். முயற்சி பண்ணி பார்த்துட்டு சக்சீட் ஆகணும்னு அப்படியே இருந்துட்டார். சரி, அப்ப பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து ஒன்றும் பெருசா இல்லை. அஞ்சாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அவர் என்ன செஞ்சிருக்கணும்? தான் பிறந்த ஊரிலிருந்து திருமணத்திற்கு பிறகு வந்து என்ன சொன்னா, அவர் வந்து என்ன சொன்னா, அஞ்சாம் பாவம் என்று சொல்லக்கூடியது காலபுருஷனுடைய ஏழாம் இடம் என்பது தனக்கு தன்னுடைய லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவமா வந்திருக்கிறதுனால பூர்வீகத்தை வந்து என்ன சொன்னா காலி பண்ணியிருக்கணும். பண்ணலை, அங்கே இருக்காரு, ஜெயிக்க முடியல. சரி, சுக்கிரன் பாதகாதிபதி, சுக்கிரன் லக்கணத்துக்கு ஏழுல ஏழாம் இடத்தையும் கெடுத்தான். மனைவியால் ஒரு பிள்ளை குழந்தையை பெற்றுக் கொடுக்க முடியல. அப்ப ஏழாம் இடம் கெடுந்துருச்சு. ஏழாவது பார்வையா லக்கணத்தை பார்க்கிறாரு. அவரால் வந்து ஒரு நிலையான புத்தியோடு இருக்க முடியல. பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஏழு குடையவன் பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய பாதகாதிபதி ஏழாம் இடத்தில் உட்கார்ந்து ஏழைக்கு எடுத்து லக்கணத்தையும் கெடுத்து விட்டான்.
திடீர்னு வந்து என்ன சொல்றேன்னா மைண்ட் வந்து அப்செட் ஆவார். அப்ப இந்த பாதகங்கள் எந்த ரூபத்தில் வந்து நமக்கு செயல்படுகின்றன என்பது என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்கோவையை நம்ம எடுத்ததுனாலதான் இப்ப பேசிட்டு இருக்கோம். இதுதான் தீர்வு அப்படிங்கிறது நான் முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் எப்படி முடிவு பண்ணிட்டாலும் அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அப்ப மிதுனலக்கணத்தில் போய் பிறந்தவன் அஞ்சாம் பாவத்தால் பாதிக்கப்படுவான். மிதுனலக்கணத்தில் போய் பிறந்தவன் அஞ்சாம் பாவத்தாலே பாதிக்கப்படுவான். அஞ்சு குடையவன் அவனுடைய லக்கணத்துக்கு அஞ்சு குடையவன் எங்கே நின்று இருக்கானோ அந்த இடம் பாதிக்கும், அவன் பார்த்த இடம் பாதிக்கும். நல்லா செக் பண்ணி பார்த்து விடு. அதற்கு அடுத்த உபயலக்கணம் கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவன் தன குடும்பத்தால் பாதிக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் காலபுருஷனுடைய ஏழாம் இடமே அவனுக்கு ரெண்டாம் இடமா வந்துருது. வாயால் கெடுதல், இரண்டாம் இடமெல்லாம் வாக்கு. தன குடும்பத்தை நிம்மதியாக வைத்துக் கொள்ள முடியாமை, தன குடும்பத்தை நிம்மதியாக வைத்துக் கொள்ள முடியாத ஒரு தன்மை, தன குடும்பத்தை நிம்மதியாக வைத்துக் கொள்ள முடியாத தன்மை. சரி, இந்த ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் நாலாம் இடத்தில் போய் உட்கார்ந்திருக்கான். கன்னி லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கான். எப்ப பார்த்தாலும் அந்த நாலாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் என்ன செய்கிறான் என்று சொன்ன குடும்பத்தில் ஏதாவது ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை உருவாக்கி விட்டுருவான். குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை உருவாக்கி விட்டுருவான். ரெண்டாவது, ஏழாவது பார்வையாக தனுசுல இருக்கிற சுக்கிரன் வந்து எங்க போய் பார்க்கான்? 10ஆம் இடத்தை பார்க்க. ஏழாம் பார்வையாக லக்னத்துக்கு 10ஆம் இடத்தை பார்க்கான். எப்ப பார்த்தாலும் வந்து தொழில் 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 என குடும்பத்தை விட தொழிலை அதிகமாக நேசித்து கொண்டே இருக்கும். இல்லைன்னா தொழில பாதிப்பு வரும். அப்ப உபயலக்கணத்திற்கு ஏழு குடையவன் பாதகாதிபதி. அந்த ஏழு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் காலபுருஷனுடைய ஏழு குடையவன் தான். அந்த ஏழு குடையவன் நம்மளுடைய பிறந்த லக்கணத்திற்கு மிதுன லக்கணத்திற்கு 5 குடையவனாகவும் கன்னி லக்கணத்துக்கு 2 குடையவனாகவும் வருகிறான். அப்ப இந்த தன குடும்ப ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கன்னி லக்கணத்திற்கு வரும்போது ஒரு குடும்பத்தில் வந்து என்ன சொன்னான்னா காலபுருஷனுடைய ஏழு குடையவனே இந்த லக்கணத்துக்கு 2 குடையவனாக வருகின்ற காரணத்தினால் குடும்பத்தில் ஒரு போராட்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். சுக்கிரன் நின்ற இடம் பாதிக்கும், பார்த்த இடம் பாதிக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்க, உறுதியாக இருக்கும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது.
உறுதியாக இருக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க நல்லா செக் பண்ணி பார்க்கணும். அதுக்கடுத்து தனுசு லக்கணம், தனுர் லக்கணம். தனுர் லக்கணத்துல வந்து என்ன சொன்னா, தனுசுக்கு வந்து என்ன சொன்னான்னா, தனுர் லக்கணத்துல போய் பிறந்தவங்களுக்கு அந்த 9 ஏழு குடைவன் பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியது இவர்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா, தனுர் லக்கணத்திற்கு 11 குடைய பாதகாதிபதி. அப்ப அந்த தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவன் பொருளாதாரத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஏதோ ஒரு வீழ்ச்சியை சந்திப்பான், ஏதாவது ஒரு பாதகத்தை சந்திப்பான், ஏதாவது ஒரு பாதகத்தை கண்டிப்பா சந்திப்பான். அப்ப அந்த பாதகம் என்பது லாபஸ்தானாதிபதி, இவனுடைய லக்கணத்துக்கு லாபஸ்தானாதிபதி இவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த லக்கணத்திற்கு காலபுருஷனுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஏழுக்குடைய பாதகாதிபதி. அப்ப தனுர் லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதரர்கள் இருந்தால் கண்டிப்பாக மூத்த சகோதரர்களால் பாதிப்பு, அல்லது என்ன சொன்னான்னா வந்து பொருளாதாரத்தால் ஒரு பாதிப்பு, அல்லது தனுர் லக்கணத்தில் போய் பிறந்து 11 குடையவன் இவருடைய 11 குடையவன் காலபுருஷனுக்கு 7 குடையவனாக வருகின்ற காரணத்தினால் ஒன்று மனைவி இருக்க இன்னொரு உபயகலத்திரத்தால் இவர்கள் பாதிக்கப்படுவார்கள். ஏன்னா 11ஆம் இடமாக வந்து விடுகிறது. 11ஆம் இடம் என்பது என்ன சொன்னா மனைவி இருக்க அல்லது கணவன் இருக்க ஏறாவது ஒரு ஒட்டுறவை வந்து என்ன சொன்னான்னா வந்து சேர்த்து கொள்வதுதான், அதனால் பாதிப்படைவார்கள். இதுல எந்த வித மாற்றமெல்லாம் சொல்லவே முடியாது. அப்ப இந்த மாதிரி தான் இதை எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஆய்வு. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக 100% வந்து சரியாக இருக்கும் என்பது என்னுடைய கணக்கு. உங்களை செக் பண்ணி பாருங்க, சரியா இருந்தா வச்சுக்கிடுங்க, இல்லைன்னா வந்து என்ன சொல்றேன்னா ஆராய்ச்சி பண்ணு. இதுதான் முடிவுரை என்று நான் சொல்லல மாட்டேன். எனக்கு ஒத்து வருதா ஓகே. அப்ப நீங்கள் வந்து உங்களுடைய சுக்கிரன் இந்த மிதுன லக்கணத்துல போய் பிறந்தாலும் சரிதான், கன்னி லக்கணத்துல போய் பிறந்தாலும் சரிதான், தனுர் லக்கணத்துல போய் பிறந்தாலும் சரிதான், மீன லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சரிதான், அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்கள். அடிக்கடி வந்து என்ன சொல்றான்னா வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். அப்பதான் உங்க வீட்டுல நீங்க மகாலட்சுமி, உங்க வீட்டுக்கு வரக்கூடிய மகாலட்சுமியோ, அவன் என்ன சொல்றான்னா களத்திரத்தால் பாதிப்பு அப்படின்ட்டான். உபயலக்கணத்துல போய் பிறந்தவனு களத்திரத்தால் பாதிப்பு. அப்ப என்ன சொல்றான்னா வந்து ஆணாக இருந்தால் மகாலட்சுமி, பெண்ணாக இருந்தால் பெருமாள். உங்க வீட்டுல இருக்கிற பெருமாள் நல்லா வந்தா தானே நீங்க வந்து என்ன நிம்மதியா இருக்க முடியும். அப்ப தனுர் லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உபய லக்கணத்தை 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு பாதகமாக வருகிறது.
அது எந்தெந்த 4 லக்கணங்களுக்குமே சுக்கிரன் தான் பாதிப்பை கொடுப்பான், வேற எதுவுமே பாதிப்பை கொடுக்காது. அப்ப நீங்கள் வந்து என்ன சொல்லணும், அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்து, சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் நின்று நிற்கிறானோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்க. அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை தானம் பண்ணும் போதும் அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை நீங்கள் வணங்கும் போதும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா வெளிச்சத்திற்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதுக்கடுத்து மேன லக்கணம். மேன லக்கணத்திற்கு எப்பயுமே 8ஆம் இடம் பாதிப்பு. 8ஆம் இடம் என்பது என்னன்னா வந்து என்ன சொன்னா உபய லக்கணத்திற்கு 7 குடையவன் பாதகாதிபதி என்பது காலபுருஷனுடைய 7ஆம் இடம் மேனலக்கணத்திற்கு 8 குடையவனாக வருகிறான். அப்ப எந்த மேனலக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் தன்னுடைய ஆயுளை நீண்டதாக வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யணும். தன்னுடைய ஆயுள் நீண்டதாக இருக்கும். உடல்நிலைகளில் எந்த பிணிபீடைகள் வந்தாலும் உடனே சரி பண்ணிடணும். உடல்நிலைகளில் உங்களுக்கு எந்த பிணிபீடைகள் வந்தாலும் சரி பண்ணிடணும். உங்களுடைய உடம்பை பெர்ஃபெக்டா வச்சுக்கிடணும். அதே சமயத்தில் உங்களுக்கு சுக்கிரன் எந்த இடத்தில் இருக்கிறானோ அந்த இடத்தில் பாதிப்பு உண்டு. எனக்கு தெரிந்த ஒரு நபர் மேன லக்கணம், சுக்கிரன் லக்கணத்திற்கு 3இல், இளைய சகோதரம் என்று சொல்லக்கூடிய உடன் பிறந்த தங்கை வேறு ஜாதியுடன் கூட்டிட்டு போயிடுச்சு. அதனால் ஒரு அவமானம். சரி, அதற்கடுத்து என்ன சொன்னான்னா அந்த சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா வந்து தன்னுடைய சொந்த வீடாகிய ரிஷபத்திலிருந்து 7வது பார்வையாக ஒரு பார்வை பார்ப்பார் இல்லையா, விருச்சிகத்தை பார்ப்பார் இல்லையா. அப்ப விருச்சிகத்தை பார்ப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு 7வது பார்வையை பார்க்கும்போது இவருடைய லக்கணம் வந்து மீன லக்கணமாக இருந்து 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய தகப்பன் 2 தாரம் உடையவர். இன்று வரை தகப்பன் என்ன சொன்னா போராட்டத்தில் தான் இருக்கிறார், போராட்டத்தில் தான் இருக்கிறார். அப்ப மிதுன லக்கணத்துல போய் பிறந்தாலும் சரிதான், கன்னி லக்கணத்துல போய் பிறந்தாலும் சரிதான், தனுர் லக்கணத்துல போய் பிறந்தாலும் சரிதான், மீன லக்கணத்துல போய் பிறந்தாலும் சரிதான், உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லா சுக்கிரனால் தான் பாதிப்பு. சுக்கிரனால் தான் இதை இப்படி பிரிச்சுட்டான், சுக்கிரனால் தான் பாதிப்பு. அப்ப சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறானோ அதுதான் உங்களுடைய கர்மா. அந்த கர்மாவுக்குண்டான அந்த உணவை தானம் பண்ணுங்க. கர்மாவுக்குண்டான உணவை தானம் பண்ணுங்க. பிளஸ் வந்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியை அழகாக நீங்கள் நீட்டா வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமியை வந்து அதிகமாக வழிபாடு பண்ண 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 பெண்களாக இருந்தாலும் என்ன சொல்றான்னா வந்து பெண்களாக இருந்தால் என்ன சொல்றான்னா விஷ்ணு லட்சுமி, உபயலக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவருடைய வீட்டில் விஷ்ணு லட்சுமியோடைய படம் வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். சென்டர் காலில் மாட்டிருங்க. கண்டிப்பாக உங்க வீட்டுக்குள் என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். அப்ப மிதுன லக்கணத்துல போய் பிறந்திருந்தால் பிள்ளைகளால் பிரச்சனை வரும், பிள்ளைகளால் பிரச்சனை வரும். அதற்கடுத்த கன்னி லக்கணத்துல போய் பிறந்தால் தன குடும்பத்தில் வந்து பிரச்சனை வரும். தனுர் லக்கணத்தில் போய் பிறந்தால் என்ன சொன்னா 11க்குடைய லாபஸ்தான் மூத்தவர்களால் பிரச்சனையும் பிளஸ் உபய கலத்திரத்தால் பிரச்சனையும் வரும். அதற்கடுத்து மீன லக்கணத்தில் போய் பிறந்தால் ஆயுளால் பிரச்சனை வரும். அந்த சுக்கிரன் நின்ற இடம் பிளஸ் பார்த்த இடத்தால் பிரச்சனை வரும். இது பரிச்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னா, நான் செக் பண்ண ஜாதகங்கள் இதுதான் இருக்கிறது. நீங்களும் என்ன சொன்னா உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களோ கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா செக் பண்ணி பாருங்க. குழப்பம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, நீங்க அதாவது வந்து எந்த ஒரு நான் எதுவுமே நோட்டு பேனா பென்சில் வச்சுட்டு பேசலை. ரொம்ப வந்து கான்ஃபிடண்டாக திங்க் பண்ணி பேசக்கூடிய விஷயங்களை இப்படி நிதானமாக பேசிடுவேன். சில விஷயங்களை வந்து என்ன சொல்றேன்னா வந்து மனப்பாடம் பண்ணி பேச முடியாது. இது அனுபவத்தால் பேசக்கூடிய ஒரு விஷயம். சில நேரங்களில் வந்து அனுபவத்தால் பேச முடியாது. சில வீடியோக்களை இப்போ இந்த ஒரு கின்ஸ் கணக்கு வச்சுட்டு பேசுவேன். ஏன்னா வந்து என்ன சொன்னால் அது வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கணும். இது வந்து என்ன சொன்னால் அனுபவம் என்பது என்ன சொன்னா வந்து நம்ம வந்து அழகாக பேசலாம். அனுபவம் அதோடைய ஆழ்ந்த அறிவு வச்சு நிறையா பேசலாம். அப்பங்கும்போது என்ன சொல்லலாம்னா வந்து இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவார்த்தங்கள். உபயலக்கணத்தில் போய் பிறந்தால் சுக்கிரனால் தான் பாதிப்பு. சரலக்கணத்தில் போய் பிறந்தால் சனியால் தான் பாதிப்பு. ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தால் குருவால் தான் பாதிப்பு என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. எனக்கு தெரிந்த சிற்றறிவு. நிறைய பேர் இதுல ஜோதிடம் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் பார்க்குறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இது உங்களுக்கு ஒரு அழகான கட்டுக்கோப்பை சிந்தனை பண்ணுவதற்கு இருக்கும். இதுல ரொம்ப சிம்பிளா முடிச்சிடலாம். சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து பாதகம் வராமல் இருப்பதற்கு சனி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணணும். சனி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வழிபாடு பண்ணுங்க, சக்சஸ் ஆயிருவீங்க.
ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவங்க குரு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணுங்க, அதிதேவதையை வழிபாடு பண்ணுங்க. உபயலக்கணத்தில் போய் பிறந்தவங்க சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்துக்குண்டான உணவை தானம் பண்ணுங்க, அதற்குண்டான அதிதேவதையை வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.